புதனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் ஒரு சிந்தனைவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவாக தான் அதிகம் சிந்திக்கக்கூடியவங்க. நெகட்டிவாக சிந்திக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா கூட அதை பாசிட்டிவாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக அந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மன அழுத்தம், மனக்கவலை இதெல்லாம் அதிகமாக இருக்காது. எந்த கவலையுமே இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க, எல்லாத்தையுமே அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவங்கன்னா அந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். எந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய சிக்கலை கூட எப்படி சரி செஞ்சால் அது கரெக்டாக முடியும் அப்படின்னு அவங்களுடைய போக்குலேயே கொஞ்சம் விட்டு அதுக்கப்புறம் தீர்வு சொல்லக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அடடா இதற்கா இவ்வளோ குழம்பணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளாம் யோசிக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப நிதானமாக நின்று சிந்தித்து செயல்படக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். யாராவது போய் இவங்கக்கிட்ட உதவின்னு கேட்டோன்னா அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு உதவினா யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டாங்க. அது கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாருக்கிட்டையுமே போய் உதவின்னு கேட்கறது இவங்களுக்கு பிடிக்காது. அவங்களா இறங்கி வந்து உதவி செஞ்சால் ஏற்றுப்பாங்க. ஆனால் இவங்களா போய் யாருக்கிட்டையும் உதவின்னு கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்ச்சிக்காரங்க அப்படின்னு ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க சூழ்ச்சிக்காரங்களாம் இல்லைங்க, இடத்துக்கு தகுந்தாற மாதிரி கொஞ்சம் தன்னை மாற்றி கொள்ளுவாங்க. அதனால தான் இவங்கள சூழ்ச்சிக்காரங்க அப்படின்னு ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருடைய விஷயத்தையும் அறிந்து புரிந்து சிந்தித்து செயல்படக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து மற்றவங்களை எப்படி கவர்ந்து பேசணும் அப்படிங்கிறத யோசித்து பேசக்கூடியவங்க. அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய திறமையே. பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க, ரொம்ப கெட்டிக்காரங்க, மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்குறதுல ரொம்ப வல்லவர்கள் அப்படின்னு இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களுடைய பேச்சு திறமை ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி கடவுள் பக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப விசுவாசமானவங்க. அதே மாதிரி இந்த அடையணும் அப்படிங்கிற மாதிரி லட்சியம்லாம் இவங்களுக்கு அதிகம் இருக்காது. அதே மாதிரி நீக்கு போக்கு தெரிந்தவங்க அப்படின்னு இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி புதன் என்பதனால ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பேசக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. கணிதம் அப்படின்னு வந்துட்டால் கணக்கு போடுறதுல சிங்கம் புலி அப்படி தான். அந்த அளவுக்கு கரெக்டாக துல்லியமாக கணக்கு போடக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய தொழில் கூட பார்த்திங்கன்னா வங்கியில் கணக்காளராக இருக்கிறது, அதே மாதிரி நல்ல ஒரு பேச்சாளராக இருக்கிறது, நல்ல ஒரு ஆசிரியரோ அல்லது எழுத்தாளராகவோ பத்திரிகை ஆசிரியராகவோ பட்டிமன்ற பேச்சாளராகவோ நல்ல ஒரு சொற்பொழிவாளராகவோ இருக்கக்கூடிய யோகம் பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். இந்த மாதிரி தொழிலெலாம் இவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற தொழிலாக அமையும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா முதல் போட்டு எந்த ஒரு தொழிலும் செய்யணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. சம்பளத்துக்கு போனோமா, அரசு வேலையா அல்லது தினக்கூலியா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கு போனோமா, அதில் சம்பளம் வருதா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி தொழிலில் இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் தெரிவிங்க. அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்கள் குழந்தைங்கிட்ட பேசும்போது ரொம்ப அன்பாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைங்க குட்டிக்கரணம் போடணுன்னா கூட குட்டிக்கரணம் போடக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எத்தனை சிக்கல் வந்தாலும் அதை ரொம்ப எளிமையாக கனிவாக பேசி தீர்த்து வைக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதே மாதிரி யாராவது தப்பாக நடக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நல்ல வழியில் கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். அது கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி உடன் பிறந்தவங்களா இருக்கட்டும், பழகிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கிட்டையுமே இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்ல. அதே மாதிரி எந்த விதமான கட்டுப்பாட்டுக்கும் இவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. எவ்வளோதான் அன்பான மனைவியாக இருந்தாலும் கூட கட்டுப்படுத்துனாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காது. வெளியில் ரொம்ப சுதந்திரமாக தெரிகிறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெளியில் நிறைய பேர்த்துக்கிட்ட, நிறைய நண்பர்கிட்ட, நிறைய உறவுங்கிட்ட பேசுகிறது பழகிறது தான் இவங்களுக்கு அதிகம் பிடிக்கும். வீட்டை விட வெளியில் அதிகம் சுற்றுறது தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிகம் பிடிக்கும். அதே மாதிரி துணிமணி வாங்குறது இதெல்லாம் ரொம்ப வாங்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொருளோட தரம் விலை பார்த்து வாங்குவதில் கெட்டிக்காரங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, சூழ்நிலையை அறிந்து செயல்படக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைப்போது, இனி வருகின்ற காலகட்டம் இவங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவரைக்கும் நாங்கள் சொன்னது எல்லாமே இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய பொதுவான குணங்கள். இவங்க மிதுன ராசிக்காரங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி தான் அவங்களுடைய இயல்பான குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் ஓரளவுக்கு கணிச்சு சொல்லியிருக்கோம். சரி, இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலே ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கிறது வந்து நரசிம்மன் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. உங்களுக்கு நரசிம்மரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நரசிம்ம பெருமானை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறும், நம்பிக்கையோடு செய்யுங்க.
இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதத்துல புதன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். எதுலையுமே ரொம்ப கவனமா ஈடுபடுறது ரொம்ப நல்லது. சுக்கிரன் சஞ்சாரம் உங்களுடைய பேச்சுல ரொம்ப இனிமையா இருப்பீங்க. எடுத்த காரியத்தை பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மாதத்துல அமையும். சொத்து, மனை, வீடு வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களால் சாதிக்க முடியும். அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் இந்த டைமை தலையிடாதீங்க. அப்படி தலையிட்டீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்துலலாம் கொஞ்சம் மந்தமான நிலை காணப்பட்டாலும் ஓரளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றலால் வருமானத்தை பெருக்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே முழு கவனத்துடன் ஈடுபட்டீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். எடுத்த வேலையை சரியான நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன இடைவெளிகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக இந்த டைமை சிந்தித்து கொஞ்சம் சேமிக்கவும் ஆரம்பிப்பீங்க. உறவினர்கள் வழியில் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. பெரிய பாதிப்பு எதுவும் வராமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு காரியத்திலையுமே முன்பு திட்டமிட்டு செயல்படுங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திட்டமிடாமல் நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டீங்கனாலும் அதில் சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி வேலை பளு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். உழைப்பு கொஞ்சம் அதிகமாக போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் உடல் உபாதைகள் ஏதாவது வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. திடீர்னு சின்ன சின்ன செலவுகளும் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இருந்தாலும் கூட ஒரு சில விஷயம் உங்களுடைய மன நிம்மதியை கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாளுமே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியம் உங்களுக்கு வெற்றியாக முடியக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி முக்கிய விஷயங்களை முடிவெடுக்கும் போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முடிவெடுங்க. மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. உங்களுடைய பேச்சாற்றலால் எல்லாத்தையுமே சாதிப்பீங்க அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன குழப்பங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. எதுலேயுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க.
தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், புதிய ஆர்டர்கள் பெறுவதாகட்டும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாளுமே உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த டென்ஷன், பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது ராமர் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பங்கள் படிப்படியாக நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். அதே மாதிரி சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.